வணக்கம் கண்ணு, இது திருச்சி மண்ணுங்க. நம்ம பதிவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்க. வாங்க குழந்தைகளே, இன்றைக்கு நமக்கு பக்கம் 20ல் தமிழ் புத்தகத்தில் பக்கம் 20ல் நம்ம பார்க்க போகிற பாடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பசங்களா, தலைப்பு எழுத்துக்களின் வகைகள் அறிவோமா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இப்போ பார்க்கலாமா? நமக்கெல்லாம் ஒரு பெயர் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி எழுத்துக்களுக்கும் பெயர் இருக்குது. பார்க்கலாமா? வாங்க. தமிழில் உயிர் எழுத்துக்கள் மொத்தம் 12. நமக்கு எல்லாருக்குமே அது தெரியும். என்னென்ன எழுத்து சொல்லுங்கள் பார்க்கலாம். அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, எ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. அக்கு வந்து தனிநிலை எழுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இப்போ 12 எழுத்துக்கள் உயிரெழுத்துக்கள் நம்ம பார்த்தோம். இதில் இந்த 5 எழுத்துக்கள் இருக்குது. இந்த 5 எழுத்துக்களுக்கும் குறில் அல்லது குற்றெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா இவை வந்து குறுகிய ஓசை உடைய எழுத்துக்கள். அந்த 5 எழுத்துக்கள் என்ன எழுத்துக்கள்னு பார்க்கலாமா? அ, இ, உ, ஏ, ஓ. இந்த 5 எழுத்துக்கள் தான் குறில் எழுத்துக்கள். ஏன்னா இந்த எழுத்துக்கள் நம்ம சொல்கிறப்ப சவுண்டு ரொம்ப கம்மியாக இருக்கும். குறுகிய ஓசை உடைய எழுத்துக்களை வந்து குறில் எழுத்துக்கள் அல்லது நெட்டெழுத்துக்கள்னு சொல்லுவோம். குறில் எழுத்துக்கள் 5 இருக்குது. அப்போ உயிர் எழுத்துக்களில் குறில் எழுத்து 5 போயிடுச்சுன்னா மீதம் இருக்கிறது 7. அந்த 7 எழுத்துக்களையும் நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெட்டெழுத்துக்கள்னு சொல்லலாம் அல்லது நெடில் எழுத்துக்கள்னு சொல்லலாம். ஏன் அப்படி சொல்கிறோம் தெரியுங்களா? இப்போ அந்த 7 எழுத்துக்களையும் என் கூடயே சேர்ந்து சொல்லுங்களேன், அப்போ உங்களுக்கு புரியும். ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. எப்படி நீட்டி சொல்கிறோம் பார்த்தீங்களா? நீண்டு ஒலிக்கக்கூடிய எழுத்துக்கள் நெடில் எழுத்துக்கள். குறுகிய எழுத்துனா ஆ, நெடில் எழுத்துனா ஆ. இப்போ புரிஞ்சுதா உங்களுக்கு? இப்போ உயிரெழுத்துக்கள் 12, அதை 2 வகையாக பிரிக்கலாம். குறில் எழுத்து, நெடில் எழுத்து. குறில் எழுத்து 5 எழுத்துக்கள், நெடில் எழுத்து 7 எழுத்துக்கள். பார்த்துட்டோமா? இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா மெய் எழுத்துக்களுக்கு பெயர் வைக்க போகிறோம். பார்க்கலாமா? ஓகே, மெய் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? வெரி குட், கிளாப் பண்ணிக்கோங்க. 18. என்னென்ன எழுத்து?
முதல்ல மெய்யெழுத்துக்கள்னா என்ன? மெய்யெழுத்துக்கள்னா புள்ளி வச்ச எழுத்துக்கள் தான் மெய் எழுத்துக்கள். மெய் எழுத்துக்கள் மொத்தம் 18 எழுத்துக்கள். இது நமக்கு தெரியும் இல்லைங்களா? இப்போ ஒரு தடவை சொல்லுங்க பார்க்கலாம். இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, இட்டு, இன்னு, இத்து, இன்னு, இப்பு, இம்மு, இய்யு, இர்ரு, இல்லு, இவ்வு, இல்லு, இல்லு, இர்ரு, இன்னு. இந்த 18 எழுத்துக்களும் மெய் எழுத்துக்கள், இல்லைன்னா புள்ளி வச்ச எழுத்துக்கள் 18ம் மெய் எழுத்துக்கள். சரிங்களா? இந்த மெய் எழுத்துக்கள் 18 இருக்குது பார்த்தீங்களா? இதை 3 வகையாக பிரிக்கிறாங்கம்மா. எத்தனை வகையாக பிரிக்கிறாங்க? 3 வகையாக பிரிக்கிறாங்க. வல்லினம், மெல்லினம், இடையினம் அப்படின்னு சொல்லி 3 வகையாக பிரிக்கிறாங்க. இப்போ முதல்ல வல்லினம்னா என்னன்னு பார்க்கலாமா? அந்த படத்தை பாருங்க. யார் இருக்கா படத்தில்? யானை இருக்காங்க. யானை நமக்கு பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும்? உருவத்திலே மிகவும் பயங்கரமாக பெருசாக இருக்கும். அப்புறம் தும்பிக்கை இருக்கும், காது ரெண்டும் பெருசாக இருக்கும். யானையால் தூக்க முடியாத பாரமே இல்லை, எல்லாத்தையுமே தூக்கி போட்டுரும். சரிங்களா? அந்த அளவுக்கு ஒரு பலசாலியான விலங்கு யானை. அதனால தான் மரம் தூக்கிறது, ரொம்ப அதிகமான சுமைகள் தூக்கிறதுக்கெல்லாம் இந்த யானையை பயன்படுத்துவாங்க. அப்படி உருவத்தில் பெருசாகவும் கரடு முரடாகவும் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் இந்த வல்லினல் எழுத்துக்களும் இருக்குமா. சரிங்களா? இப்போ மெய்யெழுத்துக்கள் 3 வகையாக பிரிக்கிறாங்கன்னு சொன்னேன். 3 வகையில் வல்லினம், மெல்லினம், இடையினம். அப்போ வல்லினம் 6, மெல்லினம் 6, இடையினம் 6 எழுத்துக்கள் வரும் இல்லைங்களா? இப்போ வல்லினம் எப்படி இருக்கும்னு சொன்னேன்? கரடு முரடாக இருக்கும் அப்படின்னு சொன்னேன். ரொம்ப கரடு முரடாக பார்க்குறதுக்கே ஒரு மாதிரியாக இருக்கும் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா? அந்த எழுத்து இப்போ நம்ம என்னன்னு பார்க்கலாமா? வாங்க. யானைகள் எப்படி வலிமையாக இருக்கின்றனவோ அப்படியே வலிய ஓசையுடைய எழுத்துக்கள் வல்லினம் என்று பெயர். வல்லினம்னா வலிய ஓசையுடைய எழுத்துக்களுக்கு பெயர் தான் வல்லினம். கசட தபர வல்லினமாம், ஞனன நமன மெல்லினமாம், எரல வலல இடையினமாம் அப்படின்னு ஒரு பாடல் இருக்குது. ஞாபகம் இருக்கா? நம்ம படிச்சிருக்கோம்ல. அதுதான் இப்போ கசட தபரல வல்லினம் பார்த்தோம். வல்லினம்லாம் 6 எழுத்துக்கள். என்ன எழுத்துக்கள்? இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இர்ரு. இது எல்லாமே வல்லிய ஓசையுடைய எழுத்துக்கள், வன்மையான ஓசையுடைய எழுத்துக்கள். அதனால் இதற்கு பெயர் வல்லினம்.
அடுத்தது இப்போ மெல்லினம் பார்க்கலாமா? வாங்க, அந்த படத்தை பாருங்கள். படத்தில் யார் இருக்கா? முயல். முயல் மிகவும் மென்மையானது. எதை பார்த்தாலும் என்ன பண்ணும்? பயந்து ஓடும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு கதையில் கூட படிச்சிருக்கோம் இல்லைங்களா? முயல் தொட்டதுக்கெல்லாம் பயப்படும். ஆனால் அதிவேகமாக ஓடும், ஆனால் எல்லாத்துக்குமே பயப்படும். இப்போ மெல்லிய ஓசையுடைய எழுத்துக்கள் மெல்லினம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? மென்மையாக இருக்கக்கூடிய எழுத்துக்கள் தான் மெல்லினம். மெல்லின எழுத்துக்கள் என்ன? இங்கு, இஞ்சு, இன்னு, இன்னு, இம்மு, இன்னு. இந்த 6 எழுத்துக்களும் தான் மெல்லின எழுத்துக்கள். அடுத்தது பாருங்க, இடையினம் எழுத்துக்கள். இடையினம்னா ரொம்ப வலிமையாகவும் இருக்காது, ரொம்ப மென்மையாகவும் இல்லாமல் இரண்டுக்கும் இடைப்பட்ட எழுத்துக்கள் தான் இடையினம் அப்படின்னு சொல்கிறோம். அது மான்கள் போன்று இருக்குமா? யானையை போன்று வலிமையாகவும் இருக்காது, முயலை போன்று மென்மையாகவும் இருக்காது. இரண்டுக்கும் இடைப்பட்டதான் இடையினம். இடையினம்ல 6 எழுத்துக்கள். என்ன எழுத்துக்கள்னு பார்க்கலாமா? ஈ, இரு, இல்லு, இவ்வு, இல்லு, இல். சரிங்களா? இப்போ நம்ம வந்து என்ன பார்த்தோம்? எழுத்துக்களின் வகைகளில் தமிழில் உயிரெழுத்துக்கள் 12 இருக்குது. அது 2 வகையாக பிரிக்கிறாங்க. குறில் எழுத்து, நெடில் எழுத்து. குறில் எழுத்து 5 எழுத்துக்கள், நெடில் எழுத்துக்கள் 7 எழுத்துக்கள்னு பார்த்தோம். அடுத்தது மெய் எழுத்துக்கள், புள்ளி வச்ச எழுத்து அல்லது புள்ளி வச்ச எழுத்துன்னு சொல்லுவாங்க. மெய்யெழுத்துக்கள் மொத்தம் 18ன்னு பார்த்தோம். இந்த 18ஐ 3 வகையாக பிரிக்கிறாங்க. வல்லினம், மெல்லினம், இடையினம். வல்லினம் 6, மெல்லினம் 6, இடையினம் 6. வல்லினம்ல கசட தபர வல்லினமாம், ஜனன நமன மெல்லினமாம், எரல வளல இடையினமாம் அப்படின்னு நம்ம பாட்டு படிச்சிருக்கோம். ஆனால் நம்ம புள்ளி வச்சுக்கணும். சரிங்களா? இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு வல்லினம், நனன நமன. அப்போ இஞ்சி, இஞ்சு, இன்னு, இன்னு, இம்மு, இன்னு மெல்லினம். அப்புறம் பாருங்கள், இடையினத்தில் எரல வளல, ஈ, இரு, இல்லு, இவ்வு, இல்லு, இல்லு, இதுதான் இடையினம். இப்போ ஆயுத எழுத்து ஒன்று இருக்குது, அது வந்து தனிநிலை எழுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த எழுத்துக்களுக்கு எல்லாத்துக்குமே நம்ம பெயர் வச்சு முடிச்சிட்டோமா? இந்த வகுப்பு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சா? சரி, நாளைய வகுப்பில் நம்ம மீண்டும் சந்திக்கலாம். இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வையகம். நன்றி குட்டீஸ்.